உலகத்தை அழிக்கும் சக்தியை கடவுள் இருவரிடம் கொடுத்தார். ஒன்னு எமங்கிட்ட கொடுத்தாரு, இன்னொன்னு உமன் கிட்ட கொடுத்தாரு. இந்த பொம்பளை நினைச்சானா சரி, மனுஷனை வாழ வைக்கவும் செய்வா, டோட்டல் க்ளோஸும் பண்ணிடுவா.
தப்பா பேசக்கூடாது.
ராத்திரி 12 மணிக்கு இந்த அம்மா வீட்டுக்காரரை எழுப்புது, ஏங்க எந்திரிங்க ஏங்க எந்திரிங்கன்னு. அவர் எந்திரிச்சு என்னம்மா என்னம்மான்னாரு. எதிர்த்த வீட்டுல ஒரு மிஷின் இருக்கு, அதே மாதிரி நமக்கு வாங்குங்கன்னுச்சு. உடனே வீட்டுக்காரர் சொன்னார், நம்ம வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கு, கிரைண்டர் இருக்கு, மிக்சி இருக்கு, எதிர்த்த வீட்டுல என்னமா இருக்கு? அங்க எவனோ ரோடு போட்டு ரோடு ரோலரை கொண்டு நிப்பாட்டிருக்கான். ரோடு ரோலர் எதுக்கு? குப்பரை போட்டு ஏத்துறதுக்கா? எதிர்த்த வீட்டுல ஒரு மண்ணுல சட்டியில மண்ணள்ளி வச்சிருந்தாலும் அதே மாதிரி மண்ணள்ளி வை. அங்க சின்ன பிள்ளைக்கும் மண்ணள்ளி வச்சிருப்பாங்க. பெண்கள் பேராசையை விடுங்கள், நான் இந்த வாழ்க்கை போராட்டம் இல்லை என்று சொல்கிறேன். ஆண்கள் ஆசையை துறங்கள், நான் இந்த வாழ்க்கை போராட்டம் இல்லை என்று சொல்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரர் உட்கார்ந்து பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. எதிர்த்த வீட்டுல இருந்து அந்த வேலைக்கார புள்ள வேகமா இடிச்சிட்டு போயிருச்சு. உடனே இவர் ஈனு பல்ல தேய்க்கிறத விட்டு பல்ல காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வீட்டம்மா சொல்லிச்சு, உங்களுக்கு அறிவு இருக்கா? அவ இடிச்சிட்டு போறா, பல்ல காட்டிட்டு இருக்கீங்களே, பொறு, கோவப்படாத, நான் போய் திருப்பி இடிக்கிறேன். விளங்குமா? இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப இனிமையா. அப்புறம் இந்த அம்மா புடவை எடுத்தாகலாம். இந்த பட்டுக்கு பட்டுன்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? புருஷமார்கள்லாம் கடன் பட்டு, லோல் பட்டு, மிதிப்பட்டு, நச்சு பட்டு, லொல்லு பட்டு, அங்கப்பட்டு, ஆசைப்பட்டு, அருவப்பட்டு, மிதிப்பட்டு, எட்டு பட்டு. அவனுக்கு எட்டு பட்டு, இந்த அம்மாவுக்கு ஒரே பட்டு. எப்படி பட்டு கட்டிட்டு பாருங்க. செவத்த பொம்பளை பிள்ளைய பெத்தாலும் போராட்டம், கருத்த பொம்பளை பிள்ளைய பெத்தாலும் போராட்டம். புள்ள கலரா இருக்குன்னு இலவட்டம் பார்த்து கட்டிட்டு போயிருவான். வீட்டுக்கு போனப்பதான் தெரியும், ஒய்யார கொண்டையில தாளம் பூவான், உள்ள இருக்கா ஈரும் பேணுமா. காலையில எந்திரிச்சு இவன் தான் காஃபி போட்டு ஒயிட் லேடியை எழுப்பணும். லேடி எந்திரிங்க லேடி, காஃபி குடிங்க லேடி. அந்த பிள்ளைகிட்ட என்னமான்னு கேட்டேன். கல்யாணம் முடிச்ச பூசுல எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கெடுபுடியா இருந்தாரு, இப்பமா எடுபுடியா இருக்காரு. வாழ்க்கை என்பது பயங்கரமான சக்கரத்திலே ஓடுகின்ற போராட்டம். அந்த போராட்டத்திலே வீழ்ந்து விடாமல் எழுந்து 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 வந்து முடிவில் மயானக்கரைக்கு நாம் செல்கிறோம்.
போராட்டம் போராட்டம்னே பேசினாங்க. விளக்குக்கு திரி இல்லையா, விளக்க மாத்துக்கு பட்டு குஞ்சம் கேக்குதான்.
ஒன்னும் தெரியாத பாப்பா 9 மணிக்கு போட்டாலாம் தாப்பா.
ரொம்ப ரொம்ப பேசக்கூடாது.
ஒரு ஆளுக்கு 14 பிள்ளை. 14 பிள்ளைன்னொடனே ஒருத்தன் கேட்கறான், ஏன்டா 14 பிள்ளை பத்திரிக்கையே நல்லா இருக்கா, வேற வேலை விடு, வேற வேலை விடு. இப்படி 14 கோடியா ஆக்கிக்கிட்டு இருக்கிற ஆளுக மத்தியில எங்கம்மா உங்க குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும்? இந்தியாவில் அடித்தால் அலுமினியம் கிடைக்கும், இடித்தால் இரும்பு கிடைக்கும், தட்டினால் தங்கம் கிடைக்கும், ஆனால் படித்தால் வேலை கிடைக்காது.
எதற்கெடுத்தாலும் குத்தம் குத்தம்னு போராட்டம் போராட்டம்னு ஏன் பேசுறீங்க? இப்ப நான் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு சொல்ல வரேன். மேலை நாடுகள் எல்லாம் பெண்ணை மனைவியா பாப்பாங்களாம், கிழக்கு நாடுகள் எல்லாம் பெண்ணை தாயா பாப்பாங்களாம். ஆனா நம்ம இந்திய நாட்டுல மட்டும்தான் பெண் என்பவளை கையெடுத்து கும்பிடும் தெய்வமாக பார்ப்பார்களாம். காரணம், தன்னுடைய வாழ்க்கையே தாய்மைக்கே அர்ப்பணிப்பவள் பெண் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார்.